கரூர்ல நடந்த இந்த சம்பவம் என்பது தாவேக்கனர் திட்டமிட்டு நடத்திய ஒரு படுகொலை அப்படின்னு தான் நான் என்னுடைய பார்வையில நான் பார்க்கிறேன். எப்படி இத அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். கொடூரமான வார்த்தையா இருந்தாலும் இதுதான் உண்மை. தவெக இந்த கரூர்ல நடத்தக்கூடிய இந்த பிரச்சாரத்திற்கு முன்பு அவங்க சேலத்துல நடத்தலாம், இன்னும் வேற டிஸ்ட்ரிக்ட்ல நடத்தலாம். கரூர்ல நடந்த அந்த சம்பவம் நடந்த அந்த தேதியில சென்னையில வட சென்னையில அவர்கள் தேதி கேட்டிருந்தாங்க. அங்கெல்லாம் நடக்க வேண்டியதா இருந்தது. அப்ப அவங்க ஏன் இதை கரூருக்கு மாத்துறாங்க அப்படின்றத நம்ம கவனிக்கணும். கரூர்ல நடந்த அந்த சம்பவமாகப்பட்டது தாவேக்காவுடைய கட்சியை சார்ந்தவர்கள் திட்டமிட்டு நடத்திய இது ஒரு படுகொலை. இது இவ்வளவு ஒரு கொடூரமான வார்த்தையை நீங்க பயன்படுத்துறீங்க, இது சரியா இருக்குமா அப்படின்றத நீங்க கேட்கலாம். இல்ல, இதுதான் உண்மை. ஏன்னா கரூர்ல இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமையில திமுக ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தியது. மிகப்பெரிய ஒரு மாநாடு நடந்தது. இவர்கள் அதற்கு போட்டியாக